அமர்ந்திருக்கும் புத்தர், அனைத்து புத்தர் அவர்களுக்கும், நாளைய புத்தராக போகும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே மெயினாக வந்து பேச வந்தது நன்றி சொல்ல தான். என்ன மாதிரி நன்றினா, சிற்பி சிவானந்தம் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எப்படின்னா, அவர் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் நம்ம வந்து டாக்டர் ambedkar புத்தரை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா அவருடைய சிலை வடிவமைப்பு மிக முக்கிய பங்கு அளிச்சிருக்கு. அது இல்லாமல் அவர் வடிவமைச்சதில் அவரோட மகன் திரு சிவகுமார் அவர்கள் சரியான வடிவமைப்பு. ஏன்னா அவர் என்ன ஆரம்பித்து அதை எடுத்துகிட்டு போனாரோ அதை கொஞ்சம் கூட விடாமல் அதை அப்படியே இன்னமும் பணியில் இருந்து கொண்டே நான் அவர் கூட பணி செஞ்சிட்ருக்கேன். அந்த ஒரு எப்படி சொல்கிறது தாக்கத்தை வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எங்கே போனாலுமே டாக்டர் ambedkar வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஐயாவோட சிலை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்குது ambedkar. இப்போ வர குழந்தைங்க கூட யாருன்னு கேட்குறதுன்னா எங்கே போனாலுமே பரியேறும் பெருமாள் படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே போகும்போதே டாக்டர் ambedkar அப்படியே காமிச்சிட்டே போவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து எல்லார் சார்பாகவும் நான் வந்து சிற்பி சிவானந்தம் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இப்போ எனக்கு முன்னாடி பேசின ஐயா சொன்னாங்க, 700 கிராமங்களில் வந்து படம் போட்டிருக்கோம். அதுக்கு அந்த ஐயாவோட மகனான திரு சிவகுமார் அவர்களோட மூளை தான் முழுக்க முழுக்க. பணி இல்லாமல் இன்னமும் பௌத்தத்தை வந்து எந்த அளவுக்கு கிராமங்கள் தோறும் கொண்டு போகணுன்றது நிறையா ஐடியா வச்சிருக்காரு. இன்னொரு வகையில் ஒரு நன்றி சொல்லணும்னா சிற்பி சிவானந்த ஐயாவுக்கு அவர் மறையலை. அவர் மறையாததுக்கு உதாரணம் என்னன்னா, நம்ம எல்லாரையும் திருப்பி அவர் வடிவமைக்கலைன்னா கூட இத்தனை புத்தர்களையும் நம்மளுக்கு இப்போ கொண்டு வந்து அதில் வந்து பாரதி பிரபு ஐயா சகோதரருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அவர் வந்து எல்லாரும் ஒரு நிலையாக இருங்க, சும்மா வந்தோம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம் அப்படின்னு போயிடாம எல்லாருமே எதுக்காக வந்திருக்கோம், இவ்வளோ தூரம் பயணித்து வந்திருக்காங்க, நம்மளும் பயணித்து வந்திருக்கோம், அது எல்லாத்தையும் மனசோட சேர்த்து இந்த இடத்த விட்டு போகும்போது பௌத்தத்தோட போகணுன்ற எண்ணத்தோட நம்ம எல்லாரும் வெளில போகலாம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.